ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி டுடே வந்துட்டு எங்கள் வீட்டில் என்ன சமையல், ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், கீரை பொரியல், அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளரி பச்சடி. ஸோ இதுதான் பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பருப்பு வந்து வேக வச்சிட்டேன். ஸோ நான் வந்து பருப்பு வந்து வேக வச்சிட்டேன். பருப்பு கூட பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, பூண்டு, தக்காளி பூண்டு சேர்த்து நான் வேக வச்சிட்டேன். ஸோ இது கூட மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுருக்கேன். இப்போ நாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பருப்பு சாதம் ஊட்டுவோம் இல்லையா, அப்போ வந்து பருப்பு எப்படி வேக வைக்கணும்னா, பருப்பு அது கூட மஞ்சத்தூள் வேக வச்சு நல்லா மசிச்சுட்டு நம்ம நெய் சேர்த்து ஊட்டுவோம் இல்லையா. இப்போ நான் பருப்பு தனியாக எடுத்து வைக்கலை. ஸோ சாம்பார் தான் செய்ய போகிறேன். அதனால் தக்காளி பூண்டுலாம் சேர்த்து வேக வச்சுட்டேன். ஓகே, இப்போ இதுக்கு என்னென்ன காயெல்லாம் போடுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க. ஸோ சாம்பாருக்கு தேவையான காய் இன்றைக்கி தான் வாங்கியிருக்கேன். பாருங்கள், க்ரீன் கத்திரிக்காய். ஸோ இந்த கத்திரிக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய், அப்புறம் வந்து மேங்கோ. ஸோ மேங்கோ வந்து என்னோடய one of the favourite. So mango வச்சு தான் இன்றைக்கி கத்திரிக்காய், கொத்தரங்காய், மேங்கோ, மாங்காய் வச்சு செய்ய போகிறேன். ஸோ ஒரு வெள்ளரி தான் வாங்கினேன். ஸோ இது வந்து நம்ம தயிரில் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இது ஓரமாக இருக்கட்டும், பருப்பு வந்து வேகட்டும். அதுக்கு அப்புறம் கீரை வந்து பொரியல். ஸோ ஒரு கட்டு வந்து இவ்வளோ வந்துருச்சு. ஸோ கீரை பொரியலுக்கு வந்து நான் தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து கீரை பொரியல் வந்து செஞ்சுக்கலாம். பருப்பு வெந்ததுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு பருப்பு வந்து வெந்துருச்சு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கடை வச்சுட்டேன். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஸோ கீரை பொரியல் சொல்லியிருந்தேன் இல்லையா, கீரை பொரியல் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கீரை கூட்டாக செய்ய போகிறேன். ஏன்னா பருப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகிடுச்சு. ஸோ நம்ம வந்து பருப்பு சேர்த்து கூட்டு வச்சிடலாம். நான் தனியாக வந்து கீரைக்கு எடுத்துக்கிறேன். இது போதும். ஸோ இப்போ காரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 வரமிளகாய், வெங்காயம் கொஞ்சம் வந்து தாராளமாகவே சேர்த்து செய்யலாங்க கீரைக்கு. ஒரு 2 பல் பூண்டு தட்டி சேர்க்குறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து கழுவி வச்ச கீரை சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து கீரை எல்லாமே சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஸோ அது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஸோ இப்போ கீரை வேகட்டும் பார்க்கலாங்க. இப்போ வந்துட்டு சாம்பாருக்கு வந்துட்டு காய் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கீரை வந்து வெந்துட்டுருக்குங்க. இங்கே வந்து பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தக்காளி எல்லாமே நல்லா குழஞ்சிருச்சு பாருங்கள். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து வெட்டி வச்ச காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கத்திரிக்காயும் கொத்தவரங்காயும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து நல்லா நீளமாகவே போட்டிருக்கேன். ஏன்னா இது நல்லா குழஞ்சி வெந்துடும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து இந்த கத்திரிக்காய் வந்து இப்படி நீளமாக வந்து போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ காய் சேர்த்தாச்சு. மாங்காய் வந்து இந்த காய் வெந்ததுக்கு அப்புறம் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து காய் சேர்த்துட்டேன். காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணியும் வச்சுட்டேன். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து சாம்பார் தூள் தாங்க. நீங்கள் கடையில் வாங்கின தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காய் நல்லா வேகட்டும் பார்க்கலாம். காய் சேர்த்தோம் இல்லையா, நான் கல்லுப்பு சேர்த்துட்டேன். இப்போ வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு வந்து காய் போட்டோம் இல்லையா, அது வெந்துட்டுருக்குங்க. ஸோ இங்கே வந்து கீரை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா பருப்பு சேர்த்துக்கலாம். ஸோ பருப்பு சேர்த்து நல்லா கலந்தாச்சுங்க. அது வந்து ஒரு 2 மினிட்ஸ் இருந்ததுன்னா நமக்கு ரெடி ஆகிடும், எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு போட்ட காயெல்லாம் வெந்துடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா மாங்காய் வச்சுருந்தோம் இல்லையா, மாங்காய் சேர்த்துக்கலாம். ஸோ பருப்பு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து கீரை பருப்பு கீரை வந்து ரெடி ஆனிச்சு பார்த்தீங்களா. ஸோ அதே அடுப்புலேயே வந்து நான் வந்து சாப்பாடு வந்து வச்சுட்டேங்க. எங்களுக்கு வந்து குக்கர் சாப்பாடு பிடிக்காது. ஸோ அதனால் நாங்கள் வந்து குண்டா சாப்பாடு தான் எப்பயுமே வைப்போம். ஸோ யாருக்கெல்லாம் வந்து குக்கர் சாப்பாடு பிடிக்கும் பிடிக்காது சொல்லுங்கள்.
மாங்காய் சேர்த்து ஓரளவு வந்து வெந்துடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம லாஸ்ட்டாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா புளித்தண்ணி கொஞ்சம். யாரெல்லாம் வந்து சாம்பாருக்கு புளி சேர்ப்பீங்க சொல்லுங்கள். இது வந்து லெமன் சைஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்து தாங்க சேர்க்கணும். சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி மாங்காய் போட்டிருக்கேன் இல்லையா, அதை புளிப்பு மாங்காய் கிடையாது, அதனால் நான் லெமன் சைஸ்க்கு கொஞ்சம் கம்மி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ புளித்தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்தாச்சுங்க. சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அந்த புளியோட பச்சை வாசனை போனது அப்படின்னாக்கா நாம் வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து சாம்பார் வந்து தாளிச்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து புளியோட பச்சை வாசனை போகட்டும், பார்க்கலாம். சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஓரமாக இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு தாளிப்பு போட்டுடலாமா? இப்போது தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு கடாய் வச்சாச்சுங்க. வச்சு நான் ஆயில் சேர்த்துட்டேன். இப்போது கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெயும் கடுகும் தேவையான அளவு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சுங்க. இப்போ நீளமாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். தாளிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், சாம்பார் வந்து நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சாம்பார் வந்து ஃபைனலாக தாளிக்கிறோம் பார்த்தீங்களா? தாளிச்சிட்டு என்ன பண்ணணும்னா உடனே ஒரு மூடி போட்டுடணும். ஓகே, இப்போ வந்துட்டு நமக்கு தயிர் வெள்ளரிக்காய். ஸோ தயிர் வெள்ளரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. கீரை பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ சாதம் வந்து வெந்துட்டுருக்குங்க, பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சாம்பார் தாங்க ஸ்பெஷல். ஸோ உங்கள் வீட்டில் வந்து என்ன சமையல், நீங்கள் என்னெல்லாம் வந்து கூட்டு பொரியல் காய் வைப்பீங்கன்றதை சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தயிர் வெள்ளரிக்காய், ஸோ பருப்பு கூட்டு வந்து பார்த்திங்கன்னா கீரை பருப்பு கூட்டு, அஸ் யூஷுவல் சாம்பார். ஸோ யாருக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னாக்கா ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So bye.